என்னை மன்னித்து விடுங்கள், குடும்பத்தில் ஒருவனாக உங்களுடன் நான் இருப்பேன், விஜய் உறுதி. கரூரில் கடந்த மாதம் இருபத்தேழாம் தேதி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பங்கேற்ற பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. பலியானவர்களின் குடும்பத்தினருக்கு ரூபாய் இருபது லட்சம் நிவாரண உதவி, அதாவது தவெக சார்பில் வங்கி கணக்கிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரிடம் வீடியோ கால் மூலம் பேசி ஆறுதல் தெரிவித்த விஜய், விரைவில் தங்களை நேரில் சந்திக்கிறேன் என உறுதியளித்தார். ஆனால் அனுமதி கிடைக்கிறதுல சிக்கல் ஏற்பட்டது. இதன் காரணமாக உயிரிழந்த நாற்பத்தொன்று பேரின் குடும்பத்தினரையும் சென்னைக்கு வரவழைத்து நேரில் சந்திக்க விஜய் முடிவு செய்தார். அதன்படி மாமல்லபுரத்தில் உள்ள பார் பாயிண்ட்ஸ் ஓட்டலில் கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரிடம் விஜய் சந்தித்து பேசி வருகிறார். முதல் அறையில் வைக்கப்பட்டுள்ள உயிரிழந்தவர்களின் புகைப்படங்களுக்கு மலரஞ்சலி செலுத்தினார். பின்னர் அவங்களுடைய குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் நெரிசலில் சிக்கி காயமடைந்த நூற்றி பத்து பேரும் தங்களது குடும்பத்தினருடன் விஜயை சந்தித்து பேசி வருகின்றனர். இந்நிலையில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரிடம் தவெக தலைவர் விஜய் கண்ணீர் மல்க மன்னிப்பு கேட்டுள்ளார். மேலும் சென்னை அழைத்து வந்ததற்கு என்னை மன்னித்து விடுங்கள், நிச்சயம் கரூரில் வந்து சந்திப்பேன். வாழ்நாள் வரை நான் உங்களுடன் இருப்பேன். குடும்பத்தில் ஒருவனாக உங்களுடன் நான் இருப்பேன். உங்களுக்கு தேவையான உதவிகளை நான் செய்து தருவேன். வேலைவாய்ப்பு, திருமணம், கல்வி என அனைத்தையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று விஜய் உறுதியளித்துள்ளார்.